உணவுகளை பாதுகாப்பான உணவு. குறிப்பாக எனக்கு பாலித்தீன் பாக்கெட்ல தயவு செய்து குழம்பு வாங்காதீங்க, குழம்பு வாங்கிட்டு போகாதீங்க, டீ காஃபி வாங்கிட்டு போகாதீங்க, சூப்பு வாங்கிட்டு போகாதீங்க.
ஆ சரி. ஆ சரி.
சூடான எந்த உணவு பொருளையும் அந்த பாலித்தீன் பாக்கெட்ல வாங்கிட்டு போகாதீங்க.
ஆ அப்படின்னா எதுல வாங்கிட்டு போகணும்?
தூக்குச்சட்டி கொண்டு போங்க.
ஓ, போகும்போது தூக்கிட்டு கொண்டு போகணும்.
தூக்குச்சட்டி தான் முக்கியமானது.
ஆ சரி.
தூக்குச்சட்டியில தான் அந்த உணவு, சூடான உணவுகளை வாங்கிட்டு போகணும். புரியுங்களா? ஆனா நம்ம ஆளுக்கு தூக்குச்சட்டில வாங்கிட்டு போனா கௌரவ குறைச்சல் நினைச்சிட்டு டீசெண்டா பாலித்தீன் பாக்கெட்ல வாங்கிட்டு போறாங்க.
ஆ ஆ அப்படியே டீசெண்டா போய் சரி பார்சல் டீ ஒன்று போடுங்க, பார்சல் டீ ஒன்று போடுங்க, அதில் ரெண்டு வடையை கட்டுங்க.
ஆ அப்படிதான் போறாங்க. அதுதான் உடலுக்கு கேடு.
ஆமா சரி.
ஆமா சரி.
ஆ வாங்க வாங்க டீ வாங்க, சூடா டீ, வடை வடை காபி டீ வாங்க வாங்க சார். அருமையான வடை இப்பதான் போட்டு சூடா இருக்கு. அடே காலையில போட்ட வடை நம்ம கடைக்கு யாருமே டீ வடை சாப்பிட ஒருத்தர் வரமாட்டாங்க. வாங்கண்ணே சாப்பிட்டு பாருங்க, அருமையா இருக்கும். இது ஆமா வடை, உளுந்த வடை இருக்கு. கடைக்கிட்ட ஒருத்தரும் வரலண்ணே. காலையில இருந்து வடை போட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆச்சு. ஆமா வடை சாப்பிட ஒருத்தர் வரல. நீங்க ஒண்ணு வீட்டுக்கு வாங்கிட்டு போங்கண்ணே, ஒரு பத்து ஐம்பது வடை வாங்கிட்டு போய் பார்சல் வாங்கி சாப்பிடுங்க வீட்டுல. என்ன சாப்பிட்டு பாருங்கண்ணே, நல்லா இருக்கும்ண்ணே. சாப்பிட்டு பாருங்க, இந்த வடையை சாப்பிட்டு பாருங்க, அருமையா இருக்கும். அண்ணே சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும்ண்ணே.
சாப்பிட்டு பார்த்தாச்சுன்னா ஏன்னா ஒரே ஒரே தூசியா இருக்கா, என்ன காரணம்?
வீட்டுக்கு வாங்கிட்டு போங்க. தூசியா இருக்கா? இல்ல பார்க்க அருமையா இருக்குண்ணே.
ஆ என்ன சாப்பிட்டு பாருங்க, பாருங்க சாப்பிட்டு.
ஏன்னா காலையில போட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாலதான் போட்டதுண்ணே.
நீங்க ரெண்டு மணி நேரம் போட்ட சரி தான், நாங்கள் துட்டு கொடுத்து வாங்குறோம்ல, அது நீங்களும் நல்லா பொருளாக கொடுக்கணும், நாங்களும் நல்லா காசை கொடுக்கணும்.
ஆமா என்ன இந்த பாருங்கண்ணே, என்ன சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குண்ணே.
நீங்க பாருங்க அவ்வளோ தூசி பாருங்க, அவ்வளோ தூசியா இருக்கு. இதை எப்படி நாங்கள் சாப்பிட்றது?
தூசியா இருக்கும். ஆ
இதை பாருங்க.
திறந்த வெளியில கடையில வடை வச்சிருக்கீங்க.
ஆ ஆ
நான் ஒரு ஐம்பது வடை வாங்கிட்டு போலாம் நினைச்சேன்.
வீட்டுக்கா வாங்கிட்டு போய் சாப்பிட சொல்லுங்க.
ஆமா, வீட்டுக்கு போற ஒரு காட்டுக்கு வாங்கிட்டு போவாங்க. இப்படி திறந்த வெளியில வடைய வச்சீங்கன்னா வடை பூரா பாருங்க, வடைய பாருங்க, பூரா அழுக்கு, ரோட்ல உள்ள அழுக்கு பூரா வடையில தான் இருக்கு.
என்ன சாப்பிட்டு பாருங்க, இந்த பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, பாருங்க. ஆ என்ன நல்லா தானே இருக்கு. கலர் கலர் பாருங்க, என்ன கலர் எப்படி இருக்கு பாருங்க.
பார்க்க நல்லா தான் இருக்கும். இப்படிதான் நான் வந்து இந்த ரோட்ல பக்கம் வித்த வடையை வாங்கிட்டு போயிட்டேன்.
ஆ சரி.
வேலையை போச்சு, கீழே போச்சு, கடைசியில் ஆபீஸ் ஆபீஸ் போய் ரெண்டாயிரம் ரூபாய்.
ஓ மேலே போச்சு கீழே போச்சு.
ஆமா, வாய் வழியா போகுது, கீழே வழியா போகுது.
சரி சரி.
கடைசியில் என்னாச்சு, ஆஸ்பத்திரிக்கு போன பிறகுதான் சரியாயிடுச்சு.
ஆ சரிண்ணே. ஆ டீ நம்ம பத்து ரூபா தான். ஆமா சம்சா இருக்கு, சம்சா இருக்கு. காலையில போட்டு ரெண்டு மணி நேரம் தான் ஆச்சு.
காலையில ரெண்டு போட்டு வச்சா ஏங்க, காலையில போட்ட வடையே சாயங்காலம் வரை வச்சுட்டு இருக்கீங்க.
ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அஞ்சு சம்சாவா தம்பி? விற்கல, காலையில இருந்து போட்டது ஆளுங்க வரல.
அதுக்கு நாங்க ஏன் பலிகடை
வேற என்ன செய்ய முடியும்? விற்கணும்ல.
விற்க அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, கடையில வடைய போட்டு தயாரிச்சு ரெண்டு மணி நேரம் இல்ல மூணு மணி நேரம் தான் வடை வச்சிருக்கணும்.
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
அதுக்கு மேல வச்சா உடலுக்கு கேடு.
அப்படியா அண்ணாச்சி?
ஆமா, உணவு பாதுகாப்புத்துறை சொல்லுது, நான் சொல்லல.
சரி அண்ணாச்சி. ஆ சரி அண்ணாச்சி.
உணவு பாதுகாப்புத்துறை சொல்லுது, மூணு மணி நேரம் வச்சுக்கலாம் ஐயா, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வச்சுக்கலாம் ஐயா, அதுக்கு மேல வடையை வச்சு விற்க கூடாது.
ஆ சரி சரி. அப்புறம் எப்படிதான் சுகாதாரமா வச்சுக்கணும் அண்ணாச்சி?
சுகாதாரம் வைக்கணும்னா ஒரு கண்ணாடி பெட்டியில வைங்க ஒண்ணு.
ஓஹோ சரி.
ரெண்டாவது
கண்ணாடி பெட்டியை வச்சு அதுல உள்ள வடைய வச்சிடணுமா?
வடை வச்சுக்க கூடாது, மூணு மணி நேரம் டைம்.
அது மூணு மணி நேரம் தான். அப்ப இந்த ஈ தூசியெல்லாம் படாதுங்க.
ஆமா ஆமா, வடை தூசி கீசி படாது.
இது அருமையான யோசனையா இருக்கு அண்ணாச்சி.
முதல்ல அதை செய்யுங்க நாச்சி.
இது நமக்கு தெரியாம போச்சே.
அப்புறம் என்னாச்சு, இந்த கடையில இந்த குட்கா போயிலெல்லாம் வச்சு வித்துட்டு இருக்கேன், போலீஸுக்கு தெரிஞ்சா வச்சுக்கோங்க, புடிச்சு அப்படியே உள்ள கொண்டு போய் களி களி திங்க வேண்டியதான், ஜெயிலுக்கு போக வேண்டியதான்.
அது ஆ ஏன்னா அதெல்லாம் ஒண்ணு இருக்காத, உள்ள எல்லாம் வச்சிருக்கல இருக்காது அதெல்லாம்.
அதெல்லாம் இருக்குது யா உள்ள தெரியுது, போலீஸுக்கு தெரிஞ்சா வச்சுக்கோங்க, தூக்கிட்டு அப்படியே கொண்டு போடுவாங்க.
அப்படியா?
அதனால வந்து இதெல்லாம் வந்து அரசாங்கம் தடை செஞ்சிருக்கு குட்கா போயில இதெல்லாம்.
ஆ அப்படியா? சரிண்ணே.
சரியா?
சரி.
நீங்க குறிப்பாக இனிமே வடை விற்கிறது ஒரு கண்ணாடி பெட்டியில சொல்லுங்க, அதான் நல்லது.
ஆ சரி சரி அண்ணாச்சி, அப்படி செஞ்சிருவோம். சரி அண்ணாச்சி, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
சரி, நான் போயிட்டு வரேன், நாளைக்கே வரேன், நாளைக்கே பார்த்து வைங்க, அவ்வளவுதான்.
ஆ ஆ சரி.
அடே ஏய், அவ எங்க போனா?
என்னையா அங்கேயே ஓடியாந்துக்கிட்டு இருக்க?
என்ன அடே என்னடி வீட்டுல பூரா குடத்தை பூரா திறந்து வச்சிருக்க?
என் கூறுகட்ட மனுஷன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்சிருந்தேன் மீன் குழம்பு சூடு பண்ணிக்கிட்டேன்.
ஆனா லூசு போய் ஏ சூடு வைக்கிறது ஒரு நேரம் தான் சூடு வச்சு சாப்பிடணும் குழம்ப.
ஆ அப்புறம்
ரெண்டு தடவை சூடு வைக்க கூடாது, ஒரு தடவை தான் சூடு வச்சு சாப்பிடணும். ரெண்டு தடவை சூடு வச்சு சாப்பிட்டா வச்சுக்கோ உடலுக்கு கேடு.
அப்படியா? உடலுக்கு கேடு.
ஆமா, நான் சாப்பிட்டுட்டு போலாம்னாச்சும் இப்ப அதுவும் போச்சு. சரி ரைட்டு, அந்த பழைய கஞ்சியா வை, பச்சை மிளகா வச்சு சாப்பிட்டு போ. கஞ்சிய
ஐயா,
கைய கழுவிட்டு கஞ்ச புளிப்ப.
ஐயோ கஞ்சியாக்கும் பொசுக்கு ஊத்திட்டேனே.
கைய கழுவ நம்ம அப்புறம் கையில உள்ள அழுக்கு பூரா அந்த சோத்துல வந்து ஒண்ணுமே
ஐயோ அதான் தொடச்சிக்கிட்டு இருக்கீங்க அதுவும்.
தொடச்சிக்கிட்டு இருந்தியா? கைய வந்து நல்லா கழுவுன பிறகுதான் கஞ்ச புளியணும்.
ஆ
கஞ்ச புளியஞ்சு வச்ச பிறகுதான் கையை கழுவிட்டு சாப்பிடணும்.
சரி சரி.
புரியுதா?
ஆ ம்
அதனால வந்து உணவு வந்து மிக பாதுகாப்பாக சாப்பிடணும்னா நம்ம நோய் இல்லாம வாழலாம்.
நோய் இல்லாமல் வாழலாம்.
நோய் இல்லாம வாழணும்னா நம்மளுடைய உணவுகள் வந்து மிகவும்
சரி. ஆ
அதாவது உணவுகள் வந்து பாதுகாப்பான உணவை சாப்பிட்டா தான் நோய் இல்லாம வாழலாம்.
ஆமா
நோய் இல்லாம வாழணும்னா மனுஷனும் இப்படி பாட்டு கையை கழுவிட்டு கையை கழுவாம கொள்ளாம உள்ள கொண்டு வச்சுக்கிட்டு அந்த சோறை நானும் சாப்பிட்டு உடலுக்கு கேடுதான் வரும்.
சரி. ஆமா மச்சான்.
அதனால இனிமேல் வந்து கையை கழுவிட்டு தான் கஞ்சி வைக்கணும்.
ஆ, இனிமே கையை கழுவிட்டு உங்களுக்கு சாப்பாடு.
அதே மாதிரி முதல்ல இந்த குடத்தெல்லாம் மூடி வை, சட்டி பானை எல்லாம் மூடி வை, திறந்து வைக்காத, புரியுதா?
சரிங்க சரிங்க மச்சான். சரி
திறந்து வச்சா வச்சுக்கோ, எல்லா தூசி கீசி எல்லாம் சீ பூச்சி கீச்சி உள்ள போய் உட்காந்துரும்.
சரி, இனிமே அதுக்கு ஒரு மூடி போட்டுருவோம்.
ஆமா, மூடி போட்டுரும் அதை.
ஆ,
இல்லைன்னா நான் உனக்கு மூடி போட்டுருவேன். என்ன
மூடி வாங்கி குடியா போடுவோம்.
மூடி வாங்கி கொடுத்தாச்சு, நீ மூடி போட மாட்டேங்க என்ன முடியும்?
சரிங்க மச்சான்.
சரி, இனிமேல ஒழுங்கா இரு, சரியா?
ஆ சரிங்க மச்சான்.
ஆமா சரி, நான் வெளி கிளம்புறேம்மா, நான் வெளியே போய் சாப்பிடுவேன்.
மச்சான் மச்சான் எங்க கிளம்பிட்டீங்க? சரியா போறது போறீங்க, போய் அந்த கடையில, ரோட்டு கடையில சிக்கன் ரைஸும் ஃபாஸ்ட் ஃபுட் கடையில பொரிச்ச கறி
எனக்கு சாப்பிடு. ஆ ஆ ஆ ஃபாஸ்ட் ஃபுட்டில் கடையா வாங்கிட்டு வரணுமா?
மச்சான் கலர் கலரா அப்படி சிவீர் நல்லா பொரிச்சு வச்சிருக்காங்க.
பார்க்க அழகா தான் இருக்கும்.
இந்த இவளுக்கு நூடுல்ஸ் வேற வேணுமா மச்சான்?
நூடுல்ஸா?
அரிக்கு வாங்கிட்டு வந்து.
ஆத்தாடி, அதாவது மாசத்துக்கு ரெண்டு நாள் தான் ஃபாஸ்ட் ஃபுட் உணவு சாப்பிடணும்.
ஆ, ரெண்டு நாள் தான் சாப்பிடு.
டெய்லி ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டா வச்சுக்கோ, பரோட்டாவை டெய்லி சாப்பிட்டனா எப்படி ஃபாஸ்டா போயிடும் கல்லறைக்கு, கல்லறைக்கு போயிடும்.
சரி. ஆ, பாஸ்தா. சரி.
அதனால வந்து ஃபாஸ்ட் ஃபுட் உணவை மாசத்துக்கு ரெண்டு நாள் தான் சாப்பிடணும்.
ஆ,
அதனால வந்து உனக்கு ஏற்கனவே ரெண்டு நாள் வாங்கி கொடுத்துட்டேன்.
ரெண்டு நாள் தான் சாப்பிடணும். சரி.
ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பாடு என்கிட்ட கேட்காது.
ஐயோ, அந்த பொரிச்ச கறி மச்சான்.
பொரிச்ச கறி பூரா பூரா கலர் பொடியை போட்டு வச்சிருக்கான். கேன்சர் வரப்போகுது, பாத்துட்டு வேணுமா? பொரிச்ச கறி வாங்கி தரேன், கேன்சர் வாங்கி சாவாத.
சரி, எனக்கு தான் வேணாம். சரி, அந்த பிள்ளைக்கு நூடுல்ஸ் தான் வாங்கி கொடு.
நூடுல்ஸ் அன்னைக்கு ரெண்டு மாசத்துக்கு ரெண்டு நாள் தான், அதுக்கு மேல வாங்கி கொடுக்க கூடாது.
சரி சரி, ரெண்டு பொரட்டானாலும் வாங்கிட்டு வாங்க.
நான் சொல்ல அரசாங்கம் சொல்லுது, உணவு பாதுகாப்பு தான் முக்கியமானது.
ரெண்டு பொரட்டானாலும் வாங்கிட்டு வாங்க.
புரட்டை ரெண்டு நாள் சாப்பிட்டாச்சு, மாசத்துக்கு ரெண்டு நாள் தான், புரியுதா?
நீ எப்ப இருந்தாலும் ரெண்டு மாசத்துல பிறந்திருப்பாரு போல.
அதனால நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ நோய் இல்லாம வாழ நிக்க, நோயோடு வாழ நிக்க.
ஆ, ஐயோ, நோய் இல்லாம தான் வரும்.
ஆஹ் புரிஞ்சுக்கோ, நோய் இல்லாம வாழணும்னா மாசத்துக்கு ரெண்டு நாள் தான் பரோட்டா ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடணும்.
சரி சரிங்க மச்சான், சரிங்க.
டெய்லி ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டா வச்சுக்கோ, ஃபாஸ்டா தான் கல்லறைக்கு போகணும்.
சரி,
சரி, இன்னும் சாப்பிடாத நல்லது.
நான் சாப்பிடவே மாட்டேன். ஆ சரிங்க மச்சான்.
இனிமே நம்ம நம்ம வந்து உணவு பட்டியல மாத்தணும்.
ஆமா.
அதாவது இயற்கை பழங்களை சாப்பிடுறது, அதே மாதிரி காய்கறிகளை நல்லா சாப்பிடணும்.
சரி சரி.
மதியம் மட்டும்தான் சோறு, அரிசி சோறு, புரியுதா?
ஆமா. சரிங்க மச்சான்.
மத்த நேரம் நம்ம வந்து இயற்கையான உணவுகளை சாப்பிட்டா தான் நோய் இல்லாம வாழலாம்.
ஆ
இப்ப அந்த காலத்தை பார்த்தா அப்ப காலையில கம்மங்கூழ் குடிப்பாங்க, கேப்பங்கூழ் குடிப்பாங்க.
சரி சரி. ஆ
இப்ப நம்மளால கிடையாது, நேர காலையில இட்லி, ராத்திரி இட்லி. இப்படி இட்லி இட்லி சாப்பிட்டோம்னா என்ன செய்யும்?
ஆமா
புளித்த உணவு, அது சர்க்கரை நோய் கொண்டு விட்டுரும், புரியுதா?
ஆமா ஆமா.
அதான் காலையில இட்லி ராத்திரி இட்லி சாப்பிடுற ஜோலி விட்டுறணும்.
சரி சரிங்க.
அதனால வந்து நோய் இல்லாம வாழணும்னு வச்சுக்கோ, முடிஞ்சா ரேஷன் அரிசி நல்ல அரிசி.
ம்,
நான்லாம் ரேஷன் அரிசியா சாப்பிடுறோம், நம்ம எல்லாம் ரேஷன் அரிசி சாப்பிடுறோம்.
நம்ம ரேஷன் தானே சாப்பிட்றோம்.
ஆமா ஆமா, அது
நீங்க மட்டும் எங்க அங்க கூட நூறுல சாப்பிட்றீங்களா?
இல்ல சரி சரி, நான் வேற யாருக்கிட்ட சாப்பிட முடியும்,
ஆ, அப்ப நம்ம வீட்டுல சாப்பிட்றோன்னு சொல்லுங்க.
நம்ம கிட்ட சொல்றேன்.
ஆ
அதுல வந்து நல்ல உணவு நல்ல அரிசி தான்.
ஆமா.
அதனால வந்து நம்ம வந்து ஒழுங்கா நல்ல உணவை நல்லா சாப்பிடுவோம். சத்தான ஆகாரத்தை நம்ம வந்து பயன்படுத்தி நம்ம நோய் இல்லாம வாழணும், சரியா?
சரி சரி,
சரி, ரைட்டு. இனிமே சோறு பொங்கு சாப்பிடும்.
போயிட்டு வரையா.
ஆ சரி.
ஆ தாளம் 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 வாங்கடா.